Hello friends, welcome to my channel village விஷயங்கள். நான் லாஸ்ட் வீடியோவில் என்னோட சின்ன சின்ன கம்மல்லாம் போட்டுட்டு பெரிய பொருளாக எடுப்பேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அது அந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கியிருந்ததை உங்களுக்கு நான் காட்டணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. நெக்லஸும் கால் பவுன் நகையெல்லாம் போட்டுட்டு எடுத்த நெக்லஸ் தாங்க. இது ரெண்டே முக்கால் பவுனுக்கு வந்தது. நாங்கள் ஒரு மூணு பவுன் மூன்று பவுனுக்கு எடுக்கலான்னு தான் போனோம். பட் எனக்கு அங்கே அந்தளவுக்கு பிடிக்கல. பார்த்தப்ப இது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அதனால சரின்ட்டு இது என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பெரும்பாலும் நான் ஸ்டோன் வச்ச நகையெல்லாம் எதுவும் எடுக்க மாட்டேன். இது வந்து ஸ்டோன் வச்சிருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால எடுத்துட்டேன். இதில் ஒரு மூணு கலரில் இருக்குங்க. வெள்ளை கலர்லேயும் பச்சை கலரில், அப்புறம் இந்த கண்ணில் மட்டும் ஒரே ஒரு சிகப்பு கலரில் வச்சுருக்கோம். இது ரொம்ப நல்லா இருக்கும். கழுத்தில் போட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு மெலிசாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப உறுதியாக இருக்குங்க. இங்கே மேலே ரெண்டு மயில் வச்சுருக்கோம். அந்த மயிலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். நகையோட பில்லு என்கிட்ட இல்லை. நான் வேற ஒரு நகையோட பில்லு உங்ககிட்ட காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு பிரேஸ்லெட் ஒரு முக்கால் பவுனுக்கும் என் பையனுக்கு ஒரு கிராம் ரிங் வாங்கியிருந்தேன். அதோட பில்லு தாங்க இது. அப்போதைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா ஒரு கிராம் இருந்தது ரேட்டு. இது நான் வாங்கினது வந்து இந்த ஏழு கிராம் முந்நூற்றி நாற்பது மில்லியில் இருந்தது. இது இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா அப்போதைய பில்லு. இதுக்கு வந்து நான் என்ன போட்டேன் அப்படின்னா, இது என்னோட வீட்டுக்காரோட ரிங் ஒன்று இருந்தது. அரை பவுன் அதிகமாகவே நாலு கிராம் அறுநூத்தி தொண்ணூறு மில்லி. இதுவும் அப்புறம் என்னோட தாலி காசு ஒன்று இருந்ததுங்க. அது வந்து ஒரு கிராம் நானூற்றி இருபது. பெரும்பாலும் நான் யூஸ் பண்ணாத பொருட்களை தான் நான் போடுவேன். ஏன்னா என் வீட்டுக்காரர் ஒரு ரிங்கு போடும்போது கூட அவரோடது அவருக்கு பத்தலை. அது இல்லாமல் அது வந்து ரொம்ப நெளிஞ்சிருச்சு. அதனால யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறனால தான் போட்டேன். என்னோட காசு வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுங்க. நான் ரெண்டு காசு தான் யூஸ் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நான் போட்டுவேன். அந்த மாதிரி போட்டது தான் இதெல்லாம். மொத்தமாக ஆறு கிராம் நூற்றி பத்து மில்லி இருந்ததுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அன்னைய ரேட்டுக்கே வந்து அதுக்கு அமௌண்ட்டு அவங்க போட்டுக்கிட்டாங்க. எதுவுமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்துல பதினஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா போனதுக்கப்புறம் இதில் வந்து ஆறாயிரம் ரூபாய் நான் பணம் வந்து கட்டுற மாதிரி இருந்ததுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல என் வீட்டுக்காரோட சம்பளமே வந்து எட்டாயிரம் ரூபாய் தான். அப்போதைய சூழ்நிலைக்கு வந்து எங்களால் வந்து இந்த மாதிரி ரெண்டு பவுன் மூணு பவுன் அப்படிலாம் எடுக்கலாம் முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து ஈஸியாக வாங்கிடுவேன். அந்த கிராம் அப்படின்னா எனக்கு அப்போதைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுத்துடலாம். நாலாயிரம் ரூபாய் அவ்வளோதான் வரும் ரெண்டு கால் பவுன் எடுக்கும் அப்படின்னா. அப் அதனால எங்களால் வந்து ஈஸியாக கால் பவுன்லாம் சேர்க்க முடிஞ்சுது. அதனால நான் எடுத்தேன். பட் அப்போதைக்கு காயின் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் எனக்கு தெரியாது. அதனால நான் காயின் எடுத்ததில்லை. இப்போல்லாம் காயின் தாங்க எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். காயின் தான் வந்து எடுக்கிறதுக்காக நான் அமௌண்ட் வந்து சேர்த்துட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.